சிவாய அஞ்செழு
அனைத்து மக்களும் சகல வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஆயில்ய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான வழிபாடு சூட்சுமங்களை பற்றி சொல்ல வருகின்றேன். வருடம் ஒரு முறை அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய ஆயில்ய நட்சத்திரம் என்ற நாளிலே திருமுறை ஸ்தலங்களிலே ஒன்றாகிய, அதாவது திருநனிபள்ளி என்று தேவாரத்தில் அழைக்கக்கூடியது, தற்பொழுது புஞ்சை என்று அழைக்கக்கூடிய அந்த ஸ்தலத்திலே அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஸ்ரீ நற்றுணையப்ப சுவாமிக்கும் அதே போல பர்வதபுத்திரி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனைகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வந்து சுவாமி அம்பாளுடைய திருவுருவப் படத்திற்கு முன்பாக அடியன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை நெய் தீபம் ஏற்றி ஓதி வர சிறப்புறுவார்கள், நலம் பெறுவார்கள். சிவா.
சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே.